வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட வீடியோ கட்டுரை தான். எயித்து ஸ்டூடெண்ட் கேட்டிருக்கிறீங்க, நான் விரும்பும் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் காண விரும்பும் இந்தியா அப்படின்னாலும் ஒண்ணுதான், என் கனவு இந்தியா அப்படின்னாலும் இந்த கட்டுரை உங்களுக்கு ஏற்புடையதுதான். சரிங்களா? ஸோ அதனால என்ன டாபிக் கொடுத்தாலும் ஓகே தான். நான் காண விரும்பும் புதிய இந்தியா அப்படின்னாலும் ஓகே, நான் விரும்பும் இந்தியா இல்ல என் கனவு இந்தியா, எந்த டாபிக் கொடுத்தாலும் நீங்க இந்த கட்டுரையை எழுதலாம். சரிங்களா? இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெல்த் வரைக்குமே கண்டிப்பா இருக்கும். ஸோ அதுல வந்து இது வந்து உங்களுக்கு பெஸ்டா இருக்கும் இந்த கட்டுரை. சரியா? ஸோ இது எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Ninth, eighth, ninth, tenth, eleventh, twelfth எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ குறிப்பு சட்டகம் பார்த்துக்கோங்க. முன்னுரை, இந்திய தேசத்தின் சிறப்பம்சம், பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, வேளாண்மை, நவீன தொழில்நுட்பம், சுற்றுச்சூழல், முடிவுரை. இதுல டுவெல்த் ஸ்டூடெண்ட் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டாபிக் கொடுக்கலாம். ஒரு லெவன் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் டுவெல்த்துக்கு பாத்தீங்கன்னா. இதுல என்ன டுவெல்த் என்ன ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஆசிரியர்களுடைய பங்களிப்பு, வருங்கால சமுதாயம் அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? ஆசிரியர்களுடைய பங்களிப்பு இங்க முக்கியம். இதுக்கு தான் நம்ம கல்வின்னு கொடுத்துருக்குறோம். ஸோ ஆசிரியர்களுடைய பங்களிப்பும் வருங்கால தலைமுறையை அவர்கள் தான் உருவாக்குறாங்க. ஸோ அந்த டாபிக்ல ஒரு நாலு ஒரு ப ஒரு ஆறு லைன் உங்களால கண்டிப்பா கொடுத்துட முடியும். சரிங்களா? சரி, பார்க்கலாம். முன்னுரை பாருங்க. நம் இந்திய தேசத்தில் சுதந்திரமாக நம்மை உழவச் செய்வதற்காக உயிர் நீத்த தியாகிகளின் நெஞ்சுரத்தை மறக்க முடியுமா? ஆனாலும் இளைஞர்கள் மனதுக்குள் ஓயாத ரீங்காரம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சுதந்திரத்துக்கு முன்பிருந்த நேர்மை, தூய்மை, வாய்மையான மனிதர்களை கொண்ட இந்தியாவை மீண்டும் பார்க்க முடியுமா? அரசியல்வாதிகளின் மலிவான சிந்தனையில் உதித்த லஞ்சம் இன்று ஆணி வேராக புரையோடி கிடக்கிறது. வன்முறை தீ வளர்ந்து வளர்ந்துன்னு போட்டுக்கோங்க, இந்து போட்டுக்கோங்க, வளர்ந்து அதில் குளிர்காயும் தீவிரவாதிகளால் துவண்டு கிடக்கிறது. நம் எதிர்கால இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவை உங்களுடன் இந்த கட்டுரையின் வாயிலாக பகிர்ந்து கொள்கிறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால ஈஸியா எழுதிட முடியும். சரிங்களா? இந்த இடத்துல இந்து இத்து வராது, இந்து போட்டுக்கணும். ஓகேவா? ஸோ இது மவுஸ்ல எழுதுறதுனால கொஞ்சம் இப்படிதான் இருக்கும், பாத்துக்கோங்க. என்ன சொல்றாங்க இந்த இடத்துல முன்னுரைக்கு நான் சொல்றேன், பாத்துக்கோங்க. இந்திய நம்மளோட நம்மளுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க எண்ணற்ற தியாகிகள். அவர்கள்கிட்ட என்ன இருந்துச்சுங்க? அவர்கள்கிட்ட நேர்மை இருந்துச்சு, வாய்மைனா என்ன உண்மை இருந்துச்சு, தூய்மை இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாமே போயிருச்சு. சரிங்களா? அன்னைக்கு இருந்த தலைவர்கள் கிட்ட எல் என்னென்னலாம் இருந்துச்சோ, குட் குவாலிட்டிஸ், நல்ல பண்புகள் இருந்துச்சோ, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதி கிட்ட அது அது மாதிரியான எந்த பண்புகளையுமே நம்மளால பார்க்க முடியறது இல்ல. சரிங்களா? இன்னைக்கு இந்தியா இந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில இருக்கு அப்படின்னு காரணம், மிக முக்கியமான காரணம் என்ன சொல்லாங்க, அரசியல் தான். சரிங்களா? அதுதான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இளைஞர்களை பெருவாரியாக எதுல யூஸ் பண்றாங்க? தீவிரவாதத்துக்கு யூஸ் பண்றாங்க, கெட்ட செயல்களுக்கு யூஸ் பண்றாங்க. காரணம் என்ன?
வறுமை, வறுமையின் காரணமாக தான் தீவிரவாதிகள்லாம் பாத்தீங்கன்னா வறுமையில இருக்கிறவங்கள தான் யூஸ் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் காசு கொடுத்தாவே போதும், அவங்க அந்த தீவிரமா, அதாவது தீய செயல்கள்ல அவங்களால அவங்க ஈடுபடுவாங்க. எதுக்காக? வறுமையின் காரணமாக பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி செய்வாங்க. சோ அதுதான். இப்படிப்பட்ட இந்தியா எப்படி இருக்கணும், இப்படி இப்படி இந்த மாதிரி ஒரு வன்முறைகள்லாம் புரையோடி போய் கிடைக்கிற இந்த நம்மளுடைய இந்தியா எப்படி இருந்தா நல்லா இருக்கும், நான் எப்படி உருவாகணும்னு நினைக்கிறேன் அப்படிதான் நாம இந்த இடத்துல பாக்குறோம். சரிங்களா? இந்திய தேசத்தின் சிறப்பம்சம். எப்பவுமே ஒரு கட்டுரை எழுதணும்னா அதுல இருக்கக்கூடிய சிறப்புகளை ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துடணும். சரிங்களா? சோ நம்மளுடைய தேசத்துல எந்த மாதிரியான சிறப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநில காடும் உடையது அரண் என்று வள்ளுவர் கூறும் அனைத்து சிறப்புகளையும் உள்ளடக்கிய இயற்கை அன்னையின் பாசத்திற்குரியது நம் இந்திய தேசம். ஏற்கனவே இந்த குறள்லாம் உங்களுக்கு பார்த்தாச்சு. சரிங்களா? அதாவது மணி நீரும் தூய மண், தூய நீரும் தூய்மையான நீரும் மண்ணும் மலையும் உயர்ந்ததொரு மலையும் அணிநிழற் காடும் அகன்ற நிழல் தரும் காடும் இந்த சிறப்பம்சங்களை உடையதுதான் ஒரு நல்ல நாடு. இது அரண், அரண்னா பாதுகாப்பு, இதுதான் ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பாக விளங்கக்கூடியது. இப்படிப்பட்ட இயற்கை அன்னையினுடைய பாசத்திற்குரியதுதான் நம்மளுடைய இந்திய தேசம். இது எல்லாமே நம்ம நாட்டுல இருக்கு. மேலும் நம் இந்திய தேசத்தின் கலாச்சாரமும் பண்பாடும் இன்றளவும் உலக அரங்கில் தன்னுடைய தனித்தன்மையை நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கும் இந்தியா அப்படின்னா என்னதுங்க, பண்பாடு கலாச்சாரம் அப்படின்னு தான் பேர் வாங்குவோம். சரிங்களா? உலக அரங்கில இந்திய தேசத்தை தவிர வேற எந்த நாடும் வந்து பண்பாடு கலாச்சாரம் அப்படின்ட்டு பேர் வாங்கல. சரிங்களா? அதுல நம்ம தனித்தன்மையோட இருக்கிறோம். அணு ஆயுத அரங்கில் தன்னை நிலைநிறுத்தி கொண்ட பெருமிதம், தொழில் வளர்ச்சியில் அபாரமாக முன்னேறும் ஆற்றல், இளையோர் வளம் அதிகம் கொண்ட கர்வம், வல்லரசாகி கொண்டிருக்கும் நாடுகளின் பட்டியலில் இருக்கும் கம்பீரம், என் இனிய இந்தியாவே, உன் பெருமிதங்களை அளவிட முடியவில்லை. உன்னிடத்தில் இல்லாதது எதுவும் இல்லை. இத்தகைய சிறப்புகளை கொண்ட நாட்டில் வாழ்கிறோம் என்பதில் நாம் ஒவ்வொருவரும் பெருமிதம் கொள்வோம். இது நம் இந்திய தேசத்தினுடைய சிறப்பு. அடுத்தது பொருளாதாரம். பொருளாதாரம்னா என்னதுங்க? எல்லாமே தான். எக்கனா நம்மளுடைய தனி மனிதன்ல இருந்து நாடு வரைக்கும் எப்படி பொருளாதாரம் இருக்கு அப்படிங்கிறதான். தனி மனித வாணிபம் என்பதை எங்கும் சமுதாயத்தில் பலரையும் இறக்கி வைத்திருக்கிறது. தனி மனித வாணிபம் அப்படின்னா என்னதுங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய தனி மனிதன், அதாவது ஒவ்வொரு பிரைவேட் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, தொழிலதிபர்கள், பெரும் தொழிலதிபர்கள், இவர்களுடைய பங்களிப்பு தான் இன்னைக்கு இவங்க வச்சதான் அரசியல் எல்லாமே. சரிங்களா? சோ அவங்க வச்சதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்ப அவங்களுடைய ஒரு நாட்டை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு லெவல்ல இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பிரைவேட் கம்பெனிஸ். சரிங்களா? பெரிய அளவுல இருக்கக்கூடிய கம்பெனிஸ். அப்ப இவங்க தான் இன்னைக்கு பலரையும் கீழே, இன்னைக்கு அடித்தட்டு மக்கள்லாம் ஒரு இந்த அதே லெவல்லே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா இந்த தனி மனித வாணிபம் தான். எல்லாமே பிரைவேட் ஆக்கிட்டாங்க, எல்லாமே தனி மனிதம், அதாவது தனியார் வசம் ஆக்கிட்டாங்க. சரிங்களா? இன்னும் எவ்வளவுலாம் கவர்மெண்ட் வசம் இருந்துச்சோ, அரசு வசம் இருந்த நிறைய கம்பெனிஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தனியார் வசம் ஆயிருச்சு. அதான் நான் காண விரும்பும் இந்தியாவில் தொழில்களும் தொழிற்சாலைகளும் தொழிலுக்கு கடன் கொடுக்கும் வங்கிகளும் பொது உடைமையின் கீழ் இருக்க வேண்டும். தனி மனித சுரண்டல் தடுக்கப்பட வேண்டும். வட்டிக்கு பணம் கொடுக்கும் உரிமையும் அரசு வங்கிகள் மட்டுமே பெற வேண்டும். அதுவும் குறைந்த வட்டி கடனாக பொதுமக்களுக்கு ஏற்ற வகையில் இருக்க வேண்டும். இந்த பொது உடைமை பொருளாதாரம் பரவலுக்கு தன்னலமற்ற தலைவர்களின் ஒப்பற்ற ஆட்சி அமைப்பும் அறிவியல் உயர் அறிவில் சரிங்களா அறிவியல் போட்டாச்சு அறிவில் உயர்வு பெற்ற இளைஞர்களின் கையில் ஆட்சி பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டால்தான் இப்படிப்பட்ட பொருளாதாரத்தை நாம் நான் விரும்பும் இந்தியாவில் சாத்தியப்படுத்த முடியும். தனி மனித சுரண்டல், சரிங்களா? தனி மனித சுரண்டல்னா என்ன? தனியார் கம்பெனிஸ் நடத்தக்கூடிய அந்த சுரண்டல், அது தடுக்கணும். வட்டி, இன்னைக்கு ஏழை ஏழை ஏழையாகவே இருப்பதற்கு என்ன காரணம்ங்க? வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறான், அவன் ஏழை ஏழையா இருக்கிறான். வட்டி வாங்குறவன் எப்படி இருக்கான்? பணக்காரனா போயிட்டு இருக்கான். சரிங்களா? அதனால வங்கிகள் என்ன பண்ணணும்? குறைந்த வட்டிக்கு மிக இலகுவாக மக்களுக்கு பணம் கிடைக்கிற வகையில இருக்கணும். அதுதான் பொது உடைமை பொருளாதார பரவலுக்கு. பொது உடைமைன்னா என்னதுங்க? அரசு சார்ந்த பொருளாதார பரவலுக்கு தன்னலமற்ற தலைவர்களுடைய, அதாவது நல்ல தலைவர்களுடைய ஆட்சி அமையணும். அவங்க அறிவில் உயர்வு பெற்ற இளைஞர்களின் கையில், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவில் சிறந்தவர்கள், படித்தவர்களின் கையில் ஆட்சி பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டா நம்மளால ஒரு சுமூகமான நல்லதொரு பொருளாதாரத்தை நம்மளால சாத்தியப்படுத்த முடியும். தள்ளா விலையிலும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. குறைவில்லாத விளைபொருளை விளைவிப்போரும் குறைவில்லாத விளை விளைபொருளை விளைவிப்போரும் அறவழியில் ஒழுகும் குறைவில்லாத செல்வம் உடையவரும் சேர்ந்து வாழும் நாடுதான் வளமான நாடாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். குறைவில்லாத விவசாயத்தில் குறைவில்லாத விளைபொருளை மக்களுக்கு அதீதமாக கிடைக்கக்கூடிய விளைபொருளை விளைவிப்பவரும் அறவழியில ஒழுகும் குறைவில்லாத செல்வம். அறவழியெல்லாம் என்னதுங்க? நல்ல வழியில் பொருளீட்டக்கூடிய குறைவில்லாத செல்வத்தை உடையவரும் சேர்ந்து வாழக்கூடிய நாடு, அதுதான் வளமான நாடாக இருக்க முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். கல்வி கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்வி செல்வமே அனைத்து செல்வங்களுக்கும் தலையாய செல்வம் அப்படிங்கிறாரு வள்ளுவர். சரிங்களா? கல்வி அப்படிங்கிறது அழியா செல்வம் இல்லையா? மற்ற செல்வங்கள் எல்லாமே என்னங்க? அழிந்து போகக்கூடியது. அதுதான் நான் விரும்பும் இந்தியாவில் கல்வி அரசால் மட்டுமே நிர்வகிக்கப்பட வேண்டும். நம்ம நாட்டை தவிர மற்ற நாடுகள் எல்லாத்துலயும் பார்த்தோம்னா ஒன்லி என்ன இருக்குங்க? அரசு மட்டுமே கல்வியை நிர்வகிக்குது. அதனாலதான் அந்த நாடுகள்லாம் முன்னேறிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல மட்டும்தான் கல்வி கூட தனியார் வசம் இருக்கு. சரிங்களா? பதினைந்து வயது வரை அனைவருக்கும் கல்வி கட்டாயமாக்கப்பட வேண்டும். பதினைந்து வயதுக்கு உட்பட்ட இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் கல்வி கற்கலைனா அவர்கள் என்ன பண்ணணுங்க? அவர்களுடைய பெற்றோர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அப்பதான் வந்து இந்த சமுதாயம் உருப்படும். எப்பயுமே வந்து க கல்வி அறிவு அப்படின்னு ஒரு குழந்தைக்கு ஒரு கொடுத்துட்டோம் அப்படின்னா அது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அந்த குழந்தைக்கு இருக்கும். அப்ப தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதுதான் மாணவர்களின் திறமையை ஆராய்ந்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் தொழிற்கல்வியும் கொடுக்கப்பட வேண்டும். தொழிற்கல்வி அப்படிங்கிறது மிக முக்கியம். அவர்களுக்கு தொழில் சார்ந்த கல்வி கொடுக்கும் பொழுது ஒரு மாணவன் அவனுடைய திறமைக்கு அவரவர் திறமைக்கு ஏற்றார் போல கொடுக்கணும். சரிங்களா? அறிவியல் துறையில் போட்டி வேண்டும். ஆற்றலுக்கு முதலிடம் தரப்பட வேண்டும். ஆற்றல் இல்லாதவர்களுக்கு அது கிடைக்க வழி செய்யப்பட வேண்டும் என்று யார் சொன்னாங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னார். சரிங்களா? அறிவியல் துறையில இன்னைக்கு ஒவ்வொருவரும் போட்டி போடணும். அப்பதான் என்னங்க புதிய புதிய விஷயங்கள் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஆற்றல் ஆற்றல் உள்ளவர்களுக்கு இங்க முதலிடம் தரணும். ஆற்றல் இல்லாதவர்களுக்கும் அது கிடைக்க வழி செய்யப்பட வேண்டும். என்னதுங்க? அது சார்ந்த முயற்சிகளில் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். அதுக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? ஆசிரியர்கள் பொறுப்பேற்க வேண்டும், அரசு பொறுப்பேற்க வேண்டும். அதுதான் இங்க சொல்றோம். நான் விரும்பும் இந்தியாவில் மாணவர்களுக்கு என்று ஒரு தனி அரசியல் களம் இருக்க வேண்டும். அரசியல் மாணவ சமுதாயத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் களம் இருக்கணும். எப்படி ஒரு நாட்டிற்கு அரசியல் இருக்கோ அதே மாதிரி மாணவர்களுக்கு அப்படின்னு ஒரு தனி அரசியல் களம் இருக்கணும். அதில் மாணவர்களின் நலன் முன்னேற்ற திட்டங்கள், கல்வி முறையில் புகுத்த வேண்டிய நவீனத்துவம் போன்ற பல செயல்பாடுகள் மாணவர்களின் மூலம் அரசின் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீர்வு காணப்பட வேண்டும். கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாணவர்களினுடைய பார்வைக்கு போகணும். அவங்க அரசுக்கு கொண்டு போயிட்டு அது சார்ந்த விஷயங்கள்ல தீர்வு காணப்பட வேண்டும். சரிங்களா? சோ இது எல்லாமே என்னுடைய கனவு இந்தியா. சரிங்களா? நம்மளுடைய கனவு இந்தியா. இப்படி இருந்தா கண்டிப்பா இந்தியா ஒரு வளமான நாடாக உருவாகும். சரிங்களா? வேலை வாய்ப்பு, மக்கள் அனைவருக்கும் அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்றார் போல சமமான வேலை வாய்ப்பும் ஒரே மாதிரியான ஊதியமும் வழங்கப்பட வேண்டும். சோ ஆண் பெண், ஆணுக்கு அதீத ஊதியமும் பெண்ணுக்கு குறைவான ஊதியமும் ஒரே வேலையில இருப்போம். ஆனா ஆணுக்கு அதிக வேலை அதிக ஊதியம், பெண்ணுக்கு குறைவான ஊதியம், அந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கக்கூடாது. மக்கள் ஏன்னா ஒரே மாதிரியான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். வறுமை என்ற அவல நிலை எங்கும் இல்லாத நிலை மலர வேண்டும். சுயதொழில் முனைவோர்களை அரசு அதிகமாக ஊக்குவித்து மேலும் அவர்களுக்கு முறையான பயிற்சியும் கடன் உதவியும் வழங்கப்பட வேண்டும். சுயதொழில் முனைவோர்களை எப்படிங்க சுய தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் பொழுதுதான், தொழில் முனைவோர்களை அதீதமாக அரசு ஊக்குவிக்கும் போதுதான் அந்த நாடு கண்டிப்பா பொருளாதாரத்துல முன்னேறும் நிச்சயமாக. ஏன்னா ஒவ்வொருவருமே அரசு சார்ந்த தொழில், மற்றவர்களுக்கு கீழே பணிபுரிய வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட செயல்படும் பொழுதுதான் வறுமை வறுமை அப்படின்னு அது நீடிச்சுக்கிட்டே இருக்கு காரணம். இதுலயே ஒவ்வொருத்தரும் சுய தொழில் அப்படின்னு அதுல போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஒவ்வொருவரும் தன் ஒவ்வொருவருமே தனக்கு கீழே ரெண்டு பேர்த்துக்கு வேலை கொடுக்கலாம் இல்லையா, முடியும் இல்லையா? அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியாக கண்டிப்பா தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்கா நம்மளை நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். சரிங்களா?
அதான் வேலை வாய்ப்பை நல்கிடுவோம், வேற்றுமையை ஒழித்திடுவோம், வறுமை ஒளிந்தது, செழுமை பிறந்தது, நல்லாட்சி வளர்ந்தது, நாடு சுபிட்சமானது என்று பெருமிதம் கொள்வோம். மக்களின் தேவைகள் சரியாக பூர்த்தி செய்யப்பட்டால் குற்றமற்ற சமூகம் வளரும், நாடு அமைதி பூங்காவாகும். எதனால குற்றம் அப்படிங்கிறது உருவாகுதுங்க? வறுமை அப்படிங்கிறதுனாலையும் கல்வி அறிவு இல்லாதனாலையும் தான் இங்க குற்றம் அப்படிங்கிற அந்த செயல் வளருது. சரிங்களா? போதுமான அறிவின்மை, போதுமான பொருளாதாரமின்மை, இது ரெண்டு தான் குற்றம் பெருகுவதற்கான காரணம். சரிங்களா? இது ரெண்டையும் சரிவர மக்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நாடு எப்படி இருக்குங்க? அமைதி பூங்காவாக மலரும். வேளாண்மை, உழவுக்கு வந்தனை செய்வோம் என்றார் பாரதியார். சுழன்றும் ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்றார் வள்ளுவர். நாட்டில் எண்ணற்ற தொழில்கள் இருந்தாலும் உணவின் பொருட்டு நாம் உழவு தொழிலையே சார்ந்து வாழ்கின்றோம். ஆதலால் தான் நான் காண விரும்பும் இந்தியாவில் அரசு வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். உழவு தொழிலுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்பட வேண்டும். வேளாண்மை விளைபொருளுக்கு அரசே விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். மேலும் விளைபொருட்களை சேமித்து வைக்க அதிக அளவில் தானிய கிடங்குகள் உருவாக்கப்பட வேண்டும். விவசாயிகளின் குழந்தைகளுக்கு அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும். விவசாயிகளின் வாழ்வு தன்னிறைவுடன், சாரி தன்னிறைவுடன் என்ற இடத்துல வரணும். சரிங்களா? இது இந்த லைன், இதை வேண்டாம், இந்த லைன் அப்படி விட்டுருங்க. நான் காண விரும்பும் இந்தியாவில் விவசாயிகளின் வாழ்வு தன்னிறைவுடன் மலர வேண்டும். சரிங்களா? சோ யாராருக்கோ நம்ம வந்து எவ்வளவோ சலுகைகளை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஆனா விவசாயிகளுக்கு சலுகை கொடுக்குறோமா அப்படின்னா கொஸ்டின் மார்க் தான் அந்த இடத்துல, கேள்விக்குறிதான். சரிங்களா? அதனால விவசாயம் விவசாயம் இல்லைன்னா இன்னைக்கு நாட்டுல நாட்டினுடைய நிலை, நம்மளுடைய உணவின் நிலை என்ன அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்க நினைச்சு பார்த்தாவே எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. சோ அந்த விவசாயி வந்து சேத்துல கால் வைக்கலன்னு நம்ம இங்க உணவுல கை வைக்க முடியாது இல்லையா? சோத்துல கை வைக்க முடியாது. சரியா? சோ அப்படிப்பட்ட விவசாயியை நம்ம போற்றணும். அவங்களுக்கு வந்து வட்டி இல்லா கடன் கொடுக்கணும். சரிங்களா? எவ்வளோ பேருக்கு எவ்வளோ எத்தனையோ தொழிலதிபர்களுக்கு எவ்வளோ கோடிகள்ல ஏமாத்திட்டு போறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து வட்டியை தள்ளுபடி பண்றாங்க. ஆனா ஒரு ஐம்பதாயிரம் பத்தாயிரம் கடன் வாங்கினவருக்கு வீடு தேடி போய் எல்லாத்தையும் அடிக்கிறான், என்னென்னமோ பண்றோம். சரிங்களா? சோ அப்படிப்பட்ட நிலை மாறணும். விவசாயிகளுக்கு வந்து வட்டி இல்லா கடன் கொடுக்கணும். விவசாயிகளுடைய குழந்தைகளுக்கு வந்து கல்வியில வந்து சலுகைகள் கொடுக்கணும். வேலை வாய்ப்புல முன்னுரிமை, அரசு வேலை வாய்ப்புகள் எல்லாம் முன்னுரிமை வழங்கணும். சோ இப்படிப்பட்ட நடவடிக்கை, அதாவது இப்படிப்பட்ட சூழல் இருந்தா நம்மளுடைய விவசாயிகளின் வாழ்வு எப்படி இருக்குங்க? தண்ணி தன்னிறைவுடன் இருக்கும். சரிங்களா? சோ இதை அப்படியே எழுதிக்கோங்க. கண்டிப்பா இந்த கட்டுரைக்கெல்லாம் உங்களுக்கு பெஸ்ட் மார்க் தான் கொடுப்பாங்க. சரியா? நவீன தொழில்நுட்பம், உள்ளங்கையில் உலகம், எங்கும் கணினி, எதிலும் கணினி, வணிகம், விஞ்ஞானம், கல்வி, மருத்துவம், விண்வெளி பாதுகாப்பு போன்ற பல்வேறு துறைகளிலும் கணினியின் பயன்பாடு அளப்பரிய முன்னேற்றத்தை காண வேண்டும். நான் காண விரும்பும் இந்தியாவில் நவீன தொழில்நுட்பத்தில் வியக்கத்தக்க முன்னேற்றங்கள் உருவாக்கப்பட வேண்டும். இது இந்தியாவை உலக பொருளாதாரத்தில் பன்மடங்கு உயர்த்தி வெற்றி காணச் செய்யும். ஓகேவா? சுற்றுச்சூழல், இயற்கை சக்தியே விதி, இதை அறிந்து அளவே மதி.
சரிங்களா? இயற்கை சக்தி அப்படிங்கிறது தான் விதிச்ச விதி. சரியா? இதை அறிந்து அளவே மதித்து நட, மதி உன் புத்தியோடு உன் புத்தியில மதித்து நட, அதுதான் சொல்றோம். மனிதன் நோயின்றி ஆரோக்கியமாக வாழவும் இயற்கை வளங்களை முறையாக பயன்படுத்தி நல்லதொரு பொருளாதார முன்னேற்றம் காணவும் நான் காண விரும்பும் இந்தியாவில் இயற்கையை மதிக்கும் மாண்பு இருக்க வேண்டும். ஆனால் இன்று இயற்கைக்கு ஊறு விளைவிக்கும் செயல்கள் செய்ததால் கொரோனா என்ற கொடிய நோயின் தாக்கத்தால் உலகமே அல்லல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்மால் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மாசு, காற்று மாசு, உலக வெப்பமயமாதல் என்ற பல்வேறு காரணத்தால் தான் இன்று இந்த அவல நிலை. இனியாவது விழித்துக் கொள்வோம், இயற்கையை பேணி பாதுகாப்போம், நலமான வளமான இந்தியாவை படைப்போம். சரியா? என்னதுங்க கொரோனா என்ன பிரச்சனை, காரணம் என்ன? மாசு. என்ன மாசு? காற்று மாசு. சரிங்களா? சுற்றுச்சூழல் மாசு, இதுதான் பிரச்சனை, இந்த நோயின் காரணம். சரியா? சோ அதெல்லாம் நம்ம இயற்கைக்கு கேடு விளைவிச்சோம், இயற்கை நம்மளுக்கு அதுக்கு தண்டனை கொடுத்திருக்கு, அவ்வளவுதான். முடிவரை. நான் காண விரும்பும் இந்திய தேசத்தில் ஊழலற்ற தன்னலமற்ற அறிவார்ந்த அரசு உருவாக வேண்டும். நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்தின் விருட்சமான குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவு, சுகாதாரம், மேம்பட்ட கல்வி கொடுப்பதுதான் அறிவார்ந்த நாடு செய்யும் அற்புத முதலீடாகும். ஏழைகள் இல்லா நாடாக, இதை கொஞ்சம் கீழே வரணும். சரியா? இது மாதிரி வரணும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாயிண்ட், இது கொஞ்சம் மேல போயிருச்சு. சரியா? ஏழைகள் இல்லா நாடாக, வறுமை இல்லா, வறுமைக்கு இந்த ரூ வரும். ஓகே, இந்த ரூ போட்டுக்கோங்க. வறுமையில்லா வீடாக, படிப்பறிவு படிப்பறிவுடைய மனிதர்களாக, ஏற்ற தாழ்வுகள் தோற்றுப்போக, மனித நேயம் மட்டும் தலைத்தோங்க, மக்கள் அனைவரும் சுதந்திரமாக, ஜனநாயகமே நிரந்தரமாக வளமான வாழ்வை வாழ்வோம் நம் இந்திய தேசத்தில். ஓகே, ஸோ இந்த அளவு கொடுத்துருங்க, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. சரியா? ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ குறிப்பு சட்டகமும் இது போட்டுக்கோங்க. ஸோ டுவெல்த்து ஸ்டூடெண்ட் மட்டும் ஒரு ரெண்டு ஹெட்டிங் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே குட்டீஸ், thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டாயம் பகிருங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.